இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து லிஸ்ட்டு, டப்பிள்ஸு, செட்டு, டிக்ஷனரி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதை தொடர்ந்து ஸ்ட்ரிங்ஸ் இன் Python தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த லிஸ்ட்டு, டப்புளு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ். ஸோ அதே மாதிரி தான் ஸ்ட்ரிங்கும் ஒரு டேட்டா ஸ்ட்ரக்சர் தான் சொல்லப்போனால். ஸோ கேரக்டரை அரேஞ்ச் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கோம்ல, ஸோ ஒரு பேராகிராஃபாக இருக்கட்டும், ஒரு வேர்டாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி இது ஒரு டேட்டா ஸ்ட்ரக்சர் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா group of words, group of data நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற டைப்பு, ஸோ அந்த அந்த மெத்தடு, ஸோ அந்த டைப்பு எல்லாமே கலெக்ஷன் டாபிக் கீழே வந்துடும் Python இல். ஸோ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த லிஸ்ட்டு, டப்புளு, செட்டு, இந்த ஸ்ட்ரிங்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் டைப்பில் வந்து வந்துடும். ஓகே, ஸோ இது போக அட்வான்ஸ் கலெக்ஷன் மாடிலும் இருக்குது. ஸோ அதை நம்ம அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, இப்போது இந்த ஸ்ட்ரிங்ஸை பற்றி பார்ப்போம். நமக்கு ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸ்ட்ரிங்ஸ் வந்து இந்த சிங்கிள் கோட் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், உள்ளே கொடுத்துக்கலாம். இல்லைனா டபுள் கோட் கொடுத்து நம்ம உள்ளே கொடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங்கை எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஸோ வந்து சிங்கிள் கோட் போட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் டபுள் டபுள் கொட்டேஷன், அதுக்கப்புறம் நீங்கள் சிங்கிள் கோட்டே மூணு வாட்டி நம் நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி, ஸோ இன்பிட்வீனில் நீங்கள் வந்து என்ன கேரக்டரோ என்ன வேர்டு வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இதை நான் இப்போ பிரிண்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஹலோ எனக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வேர்ல்டு எஸ் டூவை பிரிண்ட் பண்ணனால, அப்புறம் எஸ் த்ரீயை பிரிண்ட் பண்ணனால this is a multi line string in Python. So இந்த this is a multi line வந்துட்டு, ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் லைனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் இன் Python அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு ஸ்ட்ரிங்கை க்ரியேட் பண்ணி பிரிண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆக்சஸிங் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி லிஸ்ட்டில் எப்படி ஆக்சஸிங் பண்ணோம், இண்டெக்ஸிங்கை வச்சு தான் நம்ம பண்ணோம். அதாவது பொசிஷனை பாஸ் பண்ணுவோம், அந்த பர்டிகுலர் இண்டெக்ஸில் என்ன வேல்யூ இருக்கோ அதை ரிட்டர்ன் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இந்த வேர்டில் பார்த்தீங்கன்னா பி வந்து zeroth position, Y first, T second, H third, O வந்து ஃபோர்த்து, என் வந்து ஃபிஃப்த்து. ஸோ நம்ம ஜீரோத்து பொசிஷன் ஆக்சஸ் பண்ணும்போது பின்னு ரிட்டர்ன் ஆகும். மைனஸ் ஒன் ஆக்சஸ் பண்ணும். எப்படி நம்ம லிஸ்ட்டு பார்த்தோமோ ஸோ சேம் கான்செப்ட் தான் இதுலேயும். ஓகேவா? ஸோ இப்படி தான் ஒரு கேரக்டரை ஆக்சஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணணும். ஸோ மைனஸ் ஒன் அப்படின்னா பேக்கிலேருந்து உங்களுக்கு பிரிண்ட் பண்ணணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் ஸ்லைசிங். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சிமிலியர் லைக் லிஸ்ட். லிஸ்ட்டில் நம்ம என்ன பார்த்தோம், ஸ்லைசிங் பார்த்தோம்ல. ஸோ அதே மாதிரி தான். ஸோ அதில் நம்ம ஐட்டம்ஸ் ஒரு ஒரு எலமெண்ட்ஸ் வச்சு பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேரக்டர் ஆக்ட் ஆகும். ஸோ அவ்வளோதான். So zero one two, so அது இங்கே பிரிண்ட் ஆகும். ஏன்னா ஜீரோவில் ஆரம்பித்து தேர்டு பொசிஷனுக்கு முன்னாடி வரி முன்னாடி வர. ஸோ அதுக்கப்புறம் ஃபோர்த்து பொசிஷனுக்கு முன்னாடி உள்ள எலமெண்ட்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த இங்கே வந்து செகண்ட் பொசிஷனில் இருந்து மீதி உள்ள எல்லா எலமெண்ட்டும் எனக்கு பிரிண்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல மைனஸ் ஒன்று கொடுத்தனால ரிவர்ஸ்லேருந்து எனக்கு பிரிண்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இவ்வளோ தான். இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பிரிண்ட் ஆயிரும்.
ஸோ இந்த ஸ்ட்ரிங்கு பார்த்தீங்கன்னா இம்யூட்டபிள். டப்புள் எப்படி இம்யூட்டபிளாக இருக்கோ ஸோ அதே மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல நான் வந்து இப்போ நான் ஜீரோத்து பொசிஷனில் புதுசாக நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஸ்மால் கேபிட்டல் ஹெச்சை ஸ்மால் ஹெச்சுக்கு நான் வந்து ரிப்ளேஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு பண்ண முடியாது. எரர் வந்து உங்களுக்கு த்ரோ பண்ணும். ஏன்னா ஸ்ட்ரிங்கு வந்து இம்யூட்டபிள். ஸோ நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டு டப்புளில் பார்த்த மாதிரி ஸோ இதுலேயும் நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. ஆனால் லிஸ்ட்டு டப்புளை கம்பேர் பண்ணும்போது, டிக்ஷனரியை கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் நம்பர் ஆஃப் மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ நீ நான் வந்து இப்போது இதில் ஒரு ரெண்டு மெத்தட் நான் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு காமிக்கிறேன். ஸோ எல்லா மெத்தடுமே ஈஸி தான். எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எல்லா மெத்தடுமே ஈஸி தான். ஸோ இப்போ நான் ஒரு ரெண்டு மெத்தட் நான் யூஸ் பண்ணி காமிக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற எல்லா மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ நான் ரெண்டு மெத்தட் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஸ்ட்ரிங் எடுத்துக்கிறேன். ஏன்னு சொல்லிட்டு வேரியபிளில் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிறேன். ஸோ நான் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோவர்னால் உங்களுக்கு தெரியும், அப்பர் தெரியும், டைட்டில் எல்லாமே தெரியும் மேக்ஸிமம். இப்போ நான் வந்து இந்த ஸ்ட்ரிப்பு ஸ்ட்ரிப் மெத்தட் யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்ட்ரிப் மெத்தடை பொறுத்தவரை ஸ்பேசஸை வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ ஒயிட் ஸ்பேசஸ்மாங்க. இப்போது ஹலோ இருக்கா, ஹலோக்கு முன்னாடி இந்த கொட்டேஷனுக்கு உள்ளே இந்த ஸ்பேஸ் கொடுக்கேன் அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஸ்பேஸை வந்து இந்த ஸ்ட்ரிப்பு வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ எப்படின்னு பார்ப்போம். ஜஸ்ட்டு ஏ டாட் ஸ்ப்ளிட்டுன்னு நான் கொடுத்துக்குவேன். இந்த மெத்தடை கால் பண்ணிட்டு இப்போ நான் பிரிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னு நான் கொடுத்துக்குவேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ நான் இதுக்குள்ளே கால் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்பேஸ் இருந்ததை வந்து ஸோ என்ன பண்ணிடுச்சு, ஸ்பேஸ் இல் அதை எடுத்துட்டு, ஸோ சாரி நான் ஸ்ப்ளிட்டு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ ஓகே, ஸ்ப்ளிட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். அந்த வேர்டு வேர்ட் வேர்டு கவுண்டு ப்ரோக்ராமை பிரிக்கிற நம்ம பார்த்துருந்தோம் ஆல்ரெடி. ஸோ அது மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஸ்ட்ரிப்பு யூஸ் பண்ணுறேன் இப்போது. ஸோ ஸ்ட்ரிப்பு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ பாருங்கள், ஸோ ஸ்பேஸ் இவ்வளோ ஸ்பேஸ் விட்டுக்குவேன். இப்போ எனக்கு நார்மலாக பிரிண்ட் பண்ணால் என்ன பிரிண்ட் ஆகும்? ஸோ அதே மாதிரி எனக்கு பிரிண்ட் ஆகும். இதே நான் ஸ்ட்ரிப்பு யூஸ் பண்ணேன் அப்படின்னா அந்த முன்னாடி உள்ள ஒயிட் ஸ்பேஸை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு எனக்கு இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணும். ஓகே, ஸ்ட்ரிப்பு வேறு ஸ்ப்ளிட்டு வேறு. ஸோ ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் ரிப்ளேஸ் யூஸ் பண்ணி காமிக்கேன். ஸோ ரிப்ளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நான் இதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ நான் வந்து ரிப்ளேஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ரிப்ளேஸில் வந்து எனக்கு வந்து ஹச்சை வந்து மாற்றி எனக்கு கேபிட்டல் ஹச்சை வந்து கொடுத்துரு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து பிரிண்ட் பண்ணுறேன் ஏவை. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஹலோ அப்படின்ட்டு, ஸோ நான் என்ன கொடுத்துருக்கேன், ஸ்மால் லெட்ரு கேபிட்டல் லெட்டராக மாற்று அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஸ்ட்ரிங் வந்து இம்யூட்டபிள். அப்போ என்ன பண்ண முடியாது? ஸோ ஆல்ரெடி இந்த ஏலையே நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, ஏன்னா இம்யூட்டபிள்ல. ஸோ நான் ஆல்ரெடி நாங்கள் மேலே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆக்சஸ் பண்ணி நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை புது புதுசாக ஒரு வேரியபிளில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு காப்பி எடுத்து வச்சு அந்த காப்பியில் இந்த ரிப்ளேஸ் ஃபங்க்ஷன் அப்ளை ஆகும். அதோட ஃபை அப்ளை பண்ணி கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை இந்த பியில் ஸ்டோர் பண்ணும். இந்த பியை நம்ம பிரிண்ட் பண்ணும்போது நம்ம எக்ஸ்பெக்டட் அவுட்புட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஹலோ அப்படின்னு பிரிண்ட் ஆயிடுச்சு. இன் பிளேஸாக இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரிங்கை நம்ம வந்து டைரெக்டாக சேஞ்ச் பண்ண முடியாது, ஏன்னா ஸ்ட்ரிங் வந்து ஒரு இம்யூட்டபிள் ஆப்ஜெக்ட். ஓகே, ஸோ அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை மாதிரி தான் எண்ட்ஸ் விட்டு நம்ம செக் பண்ணுறது, ஸ்டார்ட்ஸ் விட்ஸு எண்ட்ஸ் விட்டு அப்படின்னு நம்ம செக் பண்ணால் ட்ரூவா ஃபால்ஸான்னு எல்லாமே இது பண்ணிக்கிறோம். ஸோ ஃபைன் பண்ணிக்கலாம், கவுண்டு, ஸோ இது டிஜிட்டா, இது வந்து ஆல்ஃபா ஆல்ஃபபெட்டிக் லெட்ரா அப்படின்ட்டு நம்ம எல்லாமே செக் பண்ணிக்கலாம் இந்த மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி. ரொம்ப ஈஸி தான். இந்த எக்ஸாம்பிள் இருக்குல்ல, ஸோ இதை நீங்கள் க்ரோ த்ரூ பண்ணுங்கள், ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ அடுத்து ஸ்ட்ரிங் ஃபார்மேட்டிங். ஸோ நம்ம ஆல்ரெடி எஃப் ஸ்ட்ரிங்கை பற்றி பார்த்துருப்போம். ஸோ நம்மளுக்கு என்ன நீட் ஆஃப் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், எஃப் ஸ்ட்ரிங்கை போட்டு நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபார்மேட் யூஸ் பண்ணி ஸோ நேம் ஏஜை உள்ள கால் இது பண்ணிக்கலாம். தென் இங்கே டைரெக்டாக நம்ம வந்து இந்த இந்த ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேமையும் இந்த செகண்ட் ப்ராக்கெட் இந்த ஏஜையும் மீன் பண்ணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் எஃப் ஸ்ட்ரிங்கை முன்னாடி எஃப்னு போட்டு கூட இப்படி டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது எஸ்கேப் கேரக்டர்ஸ். எஸ்கேப் கேரக்டர்ஸை பொறுத்தவரை இந்த slash n slash t. So இப்போ ஸ்லாஷ் என் இந்த இடத்துல கொடுத்துருக்கானா, இப்போ நான் பிரிண்ட் பண்ணுறேன் பாருங்கள், நியூ லைனில் வந்து எனக்கு பிரிண்ட் ஆகும். ஸோ இதே நான் ஸ்லாஷ் டீன்னு கொடுத்தா எனக்கு ஒரு டேப் ஸ்பேஸ் விட்டு பிரிண்ட் ஆகும். இதுவே வந்து நான் வந்து இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் கோட் போடணும்னு வச்சுக்கோங்களேன், ஹலோஸ் அப்படின்னு போடுதோம்னா ஸோ எனக்கு பிரிண்ட் ஆயிரும். இதே இது இந்த இடத்துல எனக்கு டபுள் கோட்ஸ் போடணும்னா இந்த இடத்துல பாருங்கள், இப்படி டபுள் கோட்ஸ் போடுறது மூலியமாக ஸோ இதோட இது ஸ்ட்ரிங்கு முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஸோ அதனால் இங்கே எரர் வரும். ஸோ இந்த மாதிரி கேரக்டரை சால்வ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்லாஷை போட்டிங்கன்னா ஸோ இப் இந்த சிங்கிள் கோட் போடு போடும்போது இந்த ஸ்லாஷ் போட்டு சிங்கிள் கோட்டோ டபுள் கோட்டோ போடும்போது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பர்டிகுலர் எரர் வர்றது வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் வந்து இந்த டப்புளில் பார்த்தோம்ல சாரி, அதே மாதிரி தான் கன்காடினேஷன் பண்ணிக்கலாம், ரெண்டு ஸ்ட்ரிங்கை ஆட் பண்ணிக்கலாம், ரிப்பிட்டேஷன் பண்ணிக்கலாம், ஸோ மெம்பர்ஷிப் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஏ வந்து பர்டிகுலராக அந்த ஸ்ட்ரிங்கில் இருக்கா அப்படிங்கிறது. ஸோ ரன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இது வந்து ஒரு ஸ்பேஸு. ஸோ இந்த ஸ்பேஸு ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைம் ரிப்பீட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏ வந்து பனானா அப்படிங்கிற ஸ்ட்ரிங்கில் இருக்கான்னு செக் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா யூனிகோடிங் அண்ட் என்கோடிங். பொதுவாகவே டேட்டா வந்து நம்ம சர்வருக்கு சென்ட் பண்ணும்போதும் சரி, ஏபிஐயில் ரெக்வஸ்ட் சென்ட் பண்ணும்போதும் சரி, எம்டி ஸ்ட்ரிங்காக எம்டி ஸ்ட்ரிங்னா எதை மீன் பண்ணுறேன்னா டேரெக்டாக ரா ஸ்ட்ரிங்காக நம்ம பாஸ் பண்ண மாட்டோம். ஸோ நம்ம ஜஸ்ட்டு ஒரு என்கோடிங் மாதிரி பண்ணி பைட்ஸாக மாற்றிடுவோம். பைட்ஸாக மாற்றினதுக்கப்புறம் தான் நம்ம சென்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஸ்ட்ரிங் இப்போ வணக்கம்னு இருக்குது, வணக்கம்னு இல்லை, என்ன லாங்குவேஜாக இருந்தாலும், எமோஜியாக இருந்தாலும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்ட்ரிங்காக இருந்தாலும் இந்த என்கோட் பண்ணி தான் நம்ம ஏபிஐ ரெக்வஸ்ட்டுக்கோ சர்வருக்கோ சென்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி நம்ம மாற்றும் போது நமக்கு வந்து இந்த மாதிரி பைட் மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரிங் வந்து உனக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும் இந்த என்கோட் மெத்தட் மூலயமா. ஸோ அதுக்கப்புறம் ரிசீவர் வந்து இதை ரிசீவ் பண்ணும்போது அவங்க டீகோட் பண்ணி என்ன ஒரிஜினல் ஸ்ட்ரிங் இருக்கோ அதை வந்து அவங்க கெட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன ஃப்யூச்சரில் பார்ப்போம். ஓகே, இப்போதைக்கு ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கலெக்ஷன் மாடியூலில் கொஞ்சம் அட்வான்ஸான டாபிக்ஸ். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த நேம்டு டப்புள்னா என்னென்னு பார்ப்போம். நேம்டு டப்புளும் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய டப்புளும் சேம் தான். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் வந்து நேம் வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், access tuple elements using the names instead of just indexes. So நீங்கள் வந்து இந்த மாதிரி நேமில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நேம் வச்சுக்கலாம் இதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் எஸ் ஒன்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணிட்டு இந்த இதை நான் கால் பண்ணி ஸோ இதில் நான் பாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஜஸ்ட் இது ஃபங்க்ஷன் கால் கிளாஸ் மாதிரி தான், ஒரு கிளாஸில் எப்படி நம்ம பாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். ஸோ அதெல்லாம் ஃப்யூச்சரில் பார்ப்போம், ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நான் ஸ்டூடெண்ட்டில் நான் பாஸ் பண்ணியிருந்தேன். ஸோ பாஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஸோ நேமுக்கும் ஏஜ் டுவெண்ட்டி ஒனுக்கு ஒரு கிரேட் ஏக்கு ஆட்டோமேட்டிக்காக போய் ஸ்டோர் ஆகி எஸ் ஒனில் இருந்துக்கிறோம். அதுக்கப்புறம் நான் இந்த நேமை வச்சு நான் என்ன பண்ணிக்கிறேன், பர்டிகுலராக அந்த நேமை வந்து நான் கால் பண்ணி எடுத்துக்கிறேன். எஸ் ஒன் டாட் நேம் அப்படின்னா அகமது. ஸோ இங்கே கொடுத்தே வரும். S one of index. So index கூட இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இண்டெக்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், as well as name use பண்ணி நீங்கள் வந்து கெட் பண்ணிக்கலாம் வேல்யூவை.
ஸோ இவ்வளோ தான் நேம்டு டப்பிள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்யூ. ஸோ இந்த டிக்யூ அப்படிங்கிறதுனா வந்து ஸோ லிஸ்ட்டுனா லிஸ்ட்டை எடுத்துக்கோங்க, ஒரு சைடாக தான் ஆட் பண்ணிக்கிட்டே போக முடியும். So zero minus one minus two அப்படின்ட்டு அந்த இண்டெக்ஸ் இருக்கும். சாரி ஜீரோ ஜீரோவில் ஆரம்பித்து ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படின்னு இண்டெக்ஸ் இருக்கும். அதில் அந்த ஒரு இதில் தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், ஆட் பண்ணிக்கிட்டே போக முடியும். இந்த டிக்யூ வந்து அப்படி கிடையாது. நீங்கள் லெஃப்ட் சைடும் ஆட் பண்ணிக்கலாம், ரைட் சைடும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், டிக்யூ டாட் அப்பெண்ட் ஃபோர்னு கொடுத்துருக்கேன். அப்போ இந்த ஒன் டூ த்ரீயோட ஃபோர் ஆட் ஆயிருது. ஸோ அதுக்கப்புறம் டிக்யூ டாட் அப்பெண்ட் லெஃப்ட்டில் ஜீரோன்னு கொடுத்துருக்கேன், ஜீரோ வந்து லெஃப்ட் சைடு ஆட் ஆயிருது. ஸோ அதே மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம், பாப் லெஃப்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுனா அட்வான்ஸான கான்செப்ட்டு. ஸோ டேட்டா ஸ்ட்ரக்சரில் எப்படி வந்து ஸோ பண்ண முடியும், இந்த மாதிரி ஆப்ரேஷனாக நடக்கு. ஸோ நம்ம ஜீரோவில் இருந்தானே இண்டெக்ஸ் ஸ்டா ஸ்டார்ட் ஆகுது, எப்படி இந்த மாதிரி நம்ம பேக் சைட்லனா ஆட் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தனா நம்ம advance data structure series start பண்ணும்போது நம்ம அதில் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கலெக்ஷன் மெத்தடு, கலெக்ஷனு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டிக்ஷனரியில் என்ன பண்ணுவோம், ஆட் பண்ணுவோம் ஒரு ஒரு டைமும். ஸோ இதில் டிக்ஷனரி இல்லாமல் இல்லைன்னா செட்டோ லிஸ்ட்டோ எதுவுமே இல்லாமல் இந்த கவுண்டர் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இந்த கவுண்டரில் நீங்கள் வந்து அந்த இப்போ நான் கவுண்ட் சொல்லிட்டு வேரியபிள் அசைன் பண்ணிட்டேன். இல்லை ஆப்பிள்னு கொடுத்துட்டிங்கன்னா எத்தனை டைம் ஆப்பிள் இருக்கோ அதை டைம் வந்து கவுண்ட் பண்ணி நமக்கு ரிட்டர்ன் பண்ணிடும். ஸோ எல்லா கலெக்ஷனும் யூஸ் பண்ணும்போது ஃப்ரம் கலெக்ஷன் அப்படின்ட்டு இந்த மாடல் நீங்கள் யூஸ் பண்ணணும். டிக்யூனா from collection import deque, from collection import import named tuple, இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி தான் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஆர்டர்டு டிக்ஷனரி. இந்த ஆர்டர்டு டிக்ஷனரியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் ஒன்று சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். என்னென்னா த்ரீ பாயிண்ட் செவனுக்கு கீழே உள்ள வெர்ஷன் இருக்குமா பைத்தான். ஸோ அந்த பைத்தானில் மட்டும்தான் டிக்ஷனரி டிக்ஷனரி வந்து அன்ஆர்டர்டு. ஸோ த்ரீ பாயிண்ட் செவனுக்கு மேலே உள்ள டிக்ஷனரி டைப்பை வந்து அவங்க வந்து ஆர்டராக மாற்றிட்டாங்க. பைத்தான் கம்யூனிட்டி வந்து ஸோ ஆர்டராக மா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஆர்டர் டிக்ட் வந்து இந்த த்ரீ பாயிண்ட் செவனுக்கு கீழே இருக்கும்போது பைத்தானில் இந்த இந்த டிக்ஷனரி யூஸ் பண்ணி நம்ம ஆர்டர்டாக டிக்ஷனரியில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம த்ரீ பாயிண்ட் செவனுக்கு கீழே இருக்கும்போது ஆர்டர் டிக்ஷனரி அப்போ கிடையாது. ஸோ இப்போ தான் ஆர்டராக மாற்றிருக்காங்க. ஸோ அந்த டைம் தான் இந்த ஆர்டர் டிக்ஷனரி வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ. ஸோ அந்த டைமில் உள்ள டிக்ஷனரி வந்து சேஞ்ச் ஆகாது. ஸோ ஆர்டர் வந்து சேஞ்ச் ஆகாது. எப்போ இந்த ஆர்டர் டிக்ஷனரி யூஸ் பண்ணி நம்ம பண்ணால் சேஞ்ச் ஆகாது, இல்லைனா சேஞ்ச் ஆகும். எப்போ த்ரீ பாயிண்ட் செவனுக்கு கீழே உள்ள வெர்ஷன் இருந்துச்சுன்னா. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ த்ரீ பாயிண்ட் டுவெல்லுக்கு மேலே தேர்ட்டின் கிட்ட வந்துருச்சு பைத்தான். ஸோ அதனால் இப்போ வந்து இது ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரினா டிஃபால்ட்டு டிக்ஷனரி. டிஃபால்ட்டு டிக்ஷனரி அப்படின்னா நீங்கள் எதுவும் வேல்யூவே கொடுக்க தேவையில்ல. ஸோ டிஃபால்ட்டாக ஜீரோன்னு எடுத்துக்கிறோம். சப்போஸ் இந்த எரர் வந்து இப்போ சில கீ இருக்கும் பார்த்துக்கோங்களேன். இப்போ நான் வந்து இதில் சொல்கிறேன், டிஃபால்ட் டிக்ட் இண்டுன்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல நான் வந்து ஆப்பிள்னு சொல்லிட்டு புது கீ க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, இந்த கமெண்ட் தான் போட்டிருக்கேன், ஏன்னா வேறு வேறு கூட நான் போட்டுக்கிறேன், கிவின்னு போட்டிருக்கேன். ஸோ இந்த இடத்துல நான் வந்து எந்த ஒரு இதுவுமே நான் அசைன் பண்ணலை. லைக் இந்த மாதிரி எனக்கு டூவோ த்ரீயோ இந்த மாதிரி எந்த ஒரு வேல்யூ அசைன் பண்ணல. ஆனால் ரன் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், எனக்கு ஜீரோன்ட்டு வருது. ஏன் ஜீரோன்னு வருது? இந்த இடத்துல நம்ம டிஃபால்ட்டாக டிக்ஷனரி கால் பண்ணிட்டு இங்கே டிஃபால்ட் வேல்யூவை இண்டுன்னு பாஸ் பண்ணிட்டோம். இண்டுனா ஜீரோ அதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ லேட்டராக நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம இதை அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த மெத்தட். ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது செயின் மேப். இந்த மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே ஃப்ரம் கலெக்ஷன் இம்போர்ட் செயின் மேப்லேருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணணும். பண்ணிட்டு இப்போ டிக்ஷனரி ஒன்று டிக்ஷனரி டூன்னு கொடுத்துட்டு ஸோ இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த செயின் மேப் என்ன பண்ணிக்கணும், கம்பைன் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் கம்பைன்ட் ஆஃப் ஏ அப்படின்னா இந்த ஏ இங்கே ஒன் இங்கே இங்கே இந்த டிக்ஷனரியில் இருக்குது, இந்த டிக்ஷனரியில் இல்லை. ஓகே, இப்போ ஏவில் வேல்யூ என்னது ஒன்று தான், அப்படின்னு ஒன்றை கொடுத்துரும். ஸோ அதுக்கப்புறம் பி கேட்கும்போது பி இங்கே டூ இருக்குது, பி இங்கே த்ரீ இருக்குது. ஸோ நார்மல் டிக்ஷனரி மாதிரி இதை ரிப்ளேஸ் பண்ணாது. ஸோ மெர்ஜ் பண்ணாது, ரிப்ளேஸ் பண்ணாது. ஸோ அதுக்கு பதிலாக எந்த அந்த டிக்ஷனரியில் ஃபஸ்ட்டு இருக்கிற எலமெண்ட் என்ன எலமெண்ட்டோ ஸோ அதுவே ரிட்டர்ன் பண்ணிடும். ஸோ இப்போ சி பார்க்கும்போது இங்கே சி எதுவுமே இல்லை, இங்கே சி இருக்குது, இப்போ இங்கே ஃபோர் வந்து ரிட்டர்ன் பண்ணிடும். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் கான்செப்ட்ஸும். ஓகே, ஸோ இதுனா ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான். ஆனால் டீட்டெயிலாக உள்ளே போக போக டேட்டா ஸ்ட்ரக்சர் கான்செப்ட் வந்துடும். நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸை பற்றி பார்ப்போம். Okay, thank you.